அன்பர்களே, அவர் மேல் பாய்ந்தார்கள் என்று கூறி தூய ஆவியின் அருளோடு ஸ்தேவான் பேசியதை பொறுத்து கொள்ள முடியாமல் மக்கள் செவிகளை அடைத்துவிட்டு கூச்சலிட்டுக் கொண்டு அவரை தாக்கியது குறிப்பிடப்படுகிறது. நீதியானதையும் நல்லவற்றையும் மற்றவர் கூறும்போது தீய வாழ்வு வாழும் நம்மால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர்களை எதிர்ப்பதும் அவர்களை கொலை செய்ய திட்டமிடுவதும் நம்மை பற்றி நாமே கொண்டிருக்கும் பயத்தின் வெளிப்பாடே ஆகும். கண் கெட்ட பின்னர் சூரிய நமஸ்காரம் போல நல்லவர்களை ஏளனமாக பேசியும் அவர்களை கவனிக்காமலும் சாகடித்துவிட்டு நல்ல மனிதரை இழந்து விட்டோம் என நீலி கண்ணீர் வடிப்பதால் பலனில்லை என உணர்ந்து நமக்கு நல்வழி காட்டும் பெற்றோர் மற்றும் நல்லுறவுகளை போற்றுவோம். தாயும் தந்தையுமான இறைவா, ஸ்தேவானைப் போல இறை வார்த்தையையும் நல்வாழ்வையும் எங்களுக்கு கற்பிக்கும் பெரியவர்களை மதிக்கவும் அவர்களின் படிப்பினைகளை ஏற்கவும் வரம் தாரும். ஆமீன்.